கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு எதற்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கு ஒரு கேள்வி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும்? இந்த கேள்வியை மட்டும் வைத்துவிட்டு அகல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அரை நூற்றாண்டு காலமாக இந்த நிலத்தை ஆண்டது இந்த திராவிடம். அரை நூற்றாண்டு காலமாக ஆண்ட இந்த திராவிடம் எம் மக்களை கையேந்த வைத்தார்களே, அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? உலகத்தில் ஆள்கிற மக்கள் எல்லாம் அமனமாக தெரிந்த போது ஆடை கட்டி மானத்தோடு வாழ வைக்க வேண்டும் என்று சொன்ன இந்த தமிழ் இனத்தை வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வைத்தார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? காவிரி ஆற்றை சாக்கடை நதியாக மாற்றி சாய கழிவுகளை கலக்கவிட்டு எங்கள் நதியை மாசுபடுத்தினார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? எங்கள் காளிங்கராயன் வாய்க்காலை கழிவு நீர் வாய்க்காலாக மாற்றி அமைத்தார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் ஏதேனும் ஒன்றை நிறைவேற்றி விட்டோம் என்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் சொல்ல முடியுமா? பாதாள சாக்கடை அமைத்துக் கொடுக்கிறோம் என்று சொல்லி எங்கள் மக்களை பாதாளத்திலே தள்ளினார்களே, அதற்காக திமுகவுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும்? என் அன்பிற்கினிய சொந்தங்களே, இந்த தொகுதியில சந்திரகுமார் என்கிறவர் நிற்கிறார். நான் கேட்கிறேன், எதற்காக ஐயா சந்திரகுமாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும்? மதிப்பு மிக்க பெருமகன் கேப்டன் விஜயகாந்திற்கு துரோகம் செய்தாரே, அதற்காக வாக்கு செலுத்த வேண்டுமா? 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் ஐயா சந்திரகுமார் அவர்கள். மிஸ்டர் சந்திரகுமார், 5 ஆண்டு காலத்தில் நீங்கள் கிளட்டாத ஒன்றை, சாதிக்காத ஒன்றை, செய்து முடிக்காத ஒன்றை இந்த 10 மாதங்களில் செய்து விடுவார், செய்து விடுவேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? அவரால் செய்ய முடியுமா? 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் கிளட்ட முடியாதது இன்னும் தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம் என்கிறார்கள். தமிழர் உரிமை காற்றிலே பறக்கிறது. மத்திய அரசாங்கத்திடம் தமிழ்நாடு கையேந்தி இருக்கிறது. எது ஒன்றையும் சாதிக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, கேப்டன் விஜயகாந்துக்கு துரோகம் செய்த மிஸ்டர் சந்திரகுமாருக்கு எதற்காக இந்த தொகுதி மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். வெளிப்படையா பகிரங்கமா நான் இங்க ஒரு அழைப்பு விடுறேன். எங்கள் அன்பு சகோதரி ஒரு முதுகலை ஆசிரியர், பேராசிரியர், எங்கள் ஆசை, எங்களுடைய மதிப்புமிக்க வேட்பாளர் இதே சந்திரகுமாரோடு நேருக்கு நேராக தர்க்கம் செய்யவிருக்கிறார். தர்க்கம் செஞ்சிடலாமா? தர்க்கம் செஞ்சிடலாம். எங்கள் பேராசிரியர் திருமதி மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் தொடுக்கிற கேள்விகளுக்கு இந்த அவிச்சமுட்ட சந்திரகுமார் சரியா பதில் சொல்லிடணும். தர்க்கம், நேரடி தர்க்கம். நீங்க வென்றுட்டீங்கன்னா நாங்க விலகிறோம்.
நாங்கள் தொட்டுக்கிற ஒரு கேள்விக்கு கூட துண்டு சீட்டு இல்லாம சரியா பதில் சொல்ல தெரியாத தற்குறி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திரு சந்திரகுமாருக்கும் இந்த தொகுதி மக்கள் எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற கேள்வியை வாக்கு கேட்க வரும்பொழுது என் அன்பிற்கினிய சொந்தங்களை கேளுங்கள். பள்ளிக்கு படிக்க சென்ற பிள்ளைகள் குடித்துவிட்டு ஆங்காங்கே கிடக்கிறார்கள். எம் மக்களை குடிகாரர்களாக, குடி நோயாளிகளாக மாற்றி அமைத்து இந்த நிலத்தில் எங்களை கையேந்த வைத்த கொடுமையை செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு மண்ணாக வீழ்த்துவதற்கு ஒரு கடைசி வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும். இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நிர்மாணிக்கிற இடத்திற்கு நாம் தமிழர் கட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, நாம என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எல்லாரும் சகித்துக் கொண்டிருப்பார்கள் என்று நினைக்காதீர்கள். ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறது என்கிற திமிர்தனத்தில் மக்கள் வேண்டாத திட்டங்களை தீட்டி மக்களை சொல்லலா துயரத்தில் ஆட்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் வீடுகளை இடிக்கிறான், ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்த குடியிருப்புகளை இடித்து தள்ளுகிறான். மக்கள் அகதிகளை போல சாலையிலே நிற்கிறார்கள். உழுது விவசாயம் செய்த விளைநிலங்களை பிடுங்கி வளர்ச்சி என்கிற பெயரிலே மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறான். இதை பார்த்து மக்கள் கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறார்கள். அள்ளப்பட்டு அற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தூக்கும் படை என்கிறது மறை. அப்படின்னு என்ன தெரியுமா? நீ ஆட்சி கையில் இருக்குதுங்கிற திமிர்தனத்துல, அதிகாரம் கையில் இருக்கிறதுங்கிற மமதியில என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் செய்கிற கொடுமைகளை சகித்துக் கொள்ள முடியாமல், பொறுத்துக் கொள்ள முடியாமல் என் மக்கள் சிந்துகிற கண்ணீரே உங்கள் ஆட்சியை, அதிகார மமதையை சுக்கு நூறாக உடைத்தெறியும் பேராயுதமாக மாறும் என்று எச்சரித்து, இந்த எதிர்வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளரான பெரும் மதிப்பிற்குரிய எங்கள் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னத்திலே, ஒளி வாங்கி சின்னத்திலே உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை தாருங்கள். நாளைய தலைமுறை பிள்ளைகள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஆகச் சிறந்த சூழலை இந்த தமிழ்நிலத்தில் ஏற்படுத்த வாய்ப்பளியுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சுடலை அவர்கள்.